அம்மா நீங்கள் பாருங்களேன், தட்டைப்பயிர் இருக்குல்லம்மா, இந்த காராமணின்னு சொல்லுவாங்களே, இது வெள்ளை, அது போட்டு இன்றைக்கி தட்டைப்பயிர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு நம்ம செய்முறையை பார்ப்போம்மா. அதுக்கான தேவையான பொருட்கள் பாரும்மா. வெங்காயம், இதோ பாருங்க குடமிளகா இருக்குல்ல, பெரிய மிளகா, அது இஞ்சி பூண்டு, கடுகு, கருவேப்பிலை, தேங்காய், நாராயணா, இந்த கேரட் துருவல், அப்புறம் இந்த பாரும்மா மிளகாத்தூள், நாராயணா இருங்க, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சப்பொடி, இந்த பாரும்மா மிளகாய் தூள், மஞ்சப்பொடி, அப்புறம் மல்லித்தூள், இதுக்கான தேவையான இந்த மிளகுத்தூள்மா, இந்த ஆயில், அவ்வளோதான். இப்போ பாரும்மா, இந்த இதை நம்ம என்ன செய்கிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்க இதில் போடுறோம் பாருங்க. போட்டு தண்ணியை ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டுருங்கம்மா. விட்டுட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்க்குறத எப்படி நான் சொல்கிறேம்மா. இந்த வச்சுட்டு இதோ நாராயணா இந்த வந்துட்டேன். இந்த வருமா தண்ணி ஊற்றிட்டோமா, போருமா. ஆ அப்புறம் மூடி நான் குக்கரில் வச்சிட்றேம்மா. அம்மா இங்கே பாருங்களேன், இந்த பாரும்மா, இந்த குக்கரில் ஒரு ரெண்டு சவுண்டு விட்டு இந்த பாருங்க ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சுட்டேன். வேக வேக வச்சு இந்த பாருங்க தாளிப்பு பாருங்கள் என்னென்ன. இந்த பாருமா கடுகு போட்டுக்கிட்டோமா. அடுத்தது இந்த பூண்டு இஞ்சி இருக்குல்லம்மா, அது அதோட ஒரு கருவேப்பிலையும் போட்டு அடித்து வச்சுருக்கேன். அப்புறம் பாரும்மா இதோ குடமிளகா சொன்னேன்ல, இதோ வெங்காயம் நல்லா ஆனியனா அது. அப்புறமேல வந்து இந்த பாரும்மா இது குடமிளகா இருக்குல்லம்மா, அது போட்டுட்டோமா. இப்போ நம்ம இது இருக்கட்டும், இதெல்லாம் இறக்கையில் போடுறதுமா. இந்த பாருங்க, இதை நல்லா வணக்கிறோம். வாசம் வருதுங்களா? நல்லா கம கம கமன்னு வாசம் வரும் பாருங்க. அதோட இந்த பாருங்க கொஞ்சோண்டு இந்த வருமா மிளகாத்தூள் இருக்குல்ல, காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக இருக்கணும், கொஞ்சமாக போடுறேன், பசங்க பிள்ளைங்க சாப்பிடணும், குழந்தைங்க சாப்பிடணும். அடுத்தது கொஞ்சம் இங்கே பாருங்களேன் மல்லித்தூள் கொஞ்சம், இங்கே பாருங்க கொஞ்சோண்டு மல்லித்தூள் ம் போட்டாச்சா. அடுத்தது என்னம்மா, இந்த பாருங்க மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கணும். போட்டுட்டோம். இப்போ நல்லா வணக்கிறோம். இந்த பாருங்க அடுத்தது இதில் உப்பு சேர்த்துக்கிறோம். சால்ட் இருக்கு இல்லையா, காரத்தை இந்த பாருங்க உப்பு வந்து காரங்கிற நாராயணா, இந்த இது கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப போடாதீங்க. இந்த பாருங்க நல்லா வணக்கணும். வணங்கினதுக்கப்புறம் அதை போட்டு இருங்க, வணங்கிட்டு இதோ இதை போடுறேன். இந்த பாருங்க, இது கேரட் துருவல் இருக்குல்லம்மா, அதை போட்டுக்கிட்டோம். ஒரு வணக்கு தான், ரொம்ப இல்லை. இந்த பாருங்க, போட்டாச்சுங்களா? அடுத்தது பாருங்கள், இதை இதை சேர்க்குறோம். நாராயண இதை பாருங்க, நல்லா வணக்கி வரோம் பாருங்க. நல்லா இருக்குங்களா? ஒரு வணக்கு வணக்கிட்டு இறக்க போகையில் நம்ம தேங்காயை போட்டு இறக்குறோம். ஆ இந்த பாருங்க, இப்போ தேங்காய் துருவல் இருக்குல்லம்மா, இந்த அதை போடுறோம். பார்த்தீங்களா? பாருங்கள், இருங்க ஒரு தட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன் உங்கள்கிட்ட. அப்பா சொல்லுது நாராயணா. இங்கே பாருங்கம்மா, தட்டு பேர் இது காராமணின்னு சொல்லுவாங்க. ஈவினிங் டயத்தில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. நல்ல ஒரு இது சத்துள்ளதும் கூட உங்களுக்கு, தானிய வகையை சேர்ந்தது, உடம்புக்கு நல்லது, ஹெல்த்துக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. பிள்ளைகளுக்கு இதை செஞ்சு கொடுங்க. கடையில் எதுவும் வாங்கி தராதிங்க, இதை செஞ்சு கொடுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.